அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். கார்த்திகை மாத சோமவார விரதம் கடைபிடிப்பது ஏன் தெரியுமா? வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். கார்த்திகை மாதத்துல பல முக்கிய விரதங்கள் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றன. அவற்றுள் முக்கியமானது கார்த்திகை சோமவாரம் ஆகும். திங்கட்கிழமை தோறும் இந்த விழா கடைபிடிக்கப்படும். சோமன் என்றால் உமையுடன் கூடிய சிவன் என்று பொருள்படும். அத்தோடு சந்திரன் என்று பொருளும் உண்டு. சிவபெருமானுக்குரிய விரதங்கள் எட்டு என்று ஸ்கந்த புராணம் கூறுகிறது. அவற்றுள் ஒன்று கார்த்திகை சோமவார விரதம். கார்த்திகை மாதத்தின் திங்கள் கிழமைகளில் இந்த விரதம் கடைபிடிக்கப்படுகின்றது. கார்த்திகை மாத முதல் சோமவாரத்தில் இருந்து சோமவார விரதத்தை தொடங்குதல் வேண்டும். இந்த விரதத்தை ஒருவர் தன் வாழ்நாள் முழுவதும் அனுஷ்டிக்கலாம். கார்த்திகை மாதம் வரும் திங்கட்கிழமை சிவனுக்கு மிகவும் உகந்த நாள். அன்றுதான் சோமவார விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. சோமவாரம் என்பது வார நாட்கள்ல திங்கட்கிழமையை குறிப்பது. சந்திரன் கடைபிடித்து மேன்மை பெற்ற விரதம். ஆதலால் கார்த்திகை மாதம் திங்கட்கிழமைகள்ல இந்த விரதத்தை கடைபிடிப்பாங்க. தட்சாதிபதியின் புதல்வியர்களான இருபத்தி ஏழு நட்சத்திர பெண்களையும் மணந்து கொண்ட சோமன் என்னும் சந்திரன் அவர்களுள் ரோகிணியை மட்டுமே மிக பற்றுதல் கொண்டிருந்தான். இது கண்டு மற்றவர்கள் தங்கள் தந்தையிடம் முறையிட்டார்கள். தட்சாதிபதியும் சந்திரனை அழைத்து புத்திமதிகள் கூறினார். ஆனால் சந்திரன் அவரது அறிவுரைகளை ஏற்காததால் அவர் சந்திரனை கடுமையாக சபித்து விட்டார். இதனால் பெரும் வருத்தமுற்ற சந்திரன் முனிவர்களின் ஆலோசனைப்படி சிவபெருமானை குறித்து சோமவார விரதத்தை கடைபிடித்துத்தான் சிவனுக்கு மிகவும் பிரியமுள்ளவன் ஆனான். கார்த்திகை மாத சோமவாரத்தில்தான் சந்திரனை காக்கும் பொருட்டு சிவன் தன் தலைமுடியில் அமர்த்தி கொண்டார். அப்படி அமர்ந்து கொண்ட சந்திரன் சிவபெருமானிடம் ஒரு வேண்டுதலை வைத்தான். இறைவா, சோமவாரதோறும் பூஜை செய்து விரதம் இருப்பவர்களுக்கு நற்கதியை கொடுக்க வேண்டும் என்று வரம் கேட்டான். அவ்வாறு வரமளித்து அருளினார் ஈசன். இந்த சோமவார விரதத்தின் பலனால் சந்திரன் பிறைமுடியாய் ஈசனின் தலையில் அமரும் பாக்கியம் பெற்றான் என புராணங்கள் போற்றுகின்றன. இந்த விரதத்தை அனுஷ்டிப்பவர்கள் அன்றைய தினம் முழுவதும் உபவாசம் இருப்பது நல்லது. அவ்வாறு இருக்க முடியாதவர்கள் இரவில் பால் பழம் மட்டும் உண்ணலாம். அதுவும் செய்ய இயலாதவர்கள் மதியத்திற்கு பின்பு உணவருந்துங்க அல்லது இரவில் சாப்பிடுங்க. ஆனால் அந்த நாளில் ஒருவேளை எனும் உணவருந்தாமல் இருப்பது நன்மை பயக்கும். இவ்வாறு விரதத்தை மேற்கொண்டு வந்தால் ஒருவர் தன் வாழ்வில் செய்த பாவங்கள் அகலும், நோய் நொடிகள் அண்டாது என்று கூறப்படுகிறது. இந்த விரதத்தை பக்தர்கள் தங்களின் வசதிக்கேற்ப வாழ்நாள் முழுவதுமாகவே அல்லது குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கோ கடைபிடித்து நலம் பெறலாம்.
ஸோ இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த கார்த்திகை மாத சோமவார விரதத்தை உங்களால் முடிந்தால் நீங்களும் கடைபிடித்து சிவபெருமானின் அருள் பெற்று ஆரோக்கியமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.